இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தது தான் இப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ இதேமாரி நான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தாட் இருக்கும், ஒவ்வொரு செயல் இருக்கும். ஸோ இது எப்படின்னா, இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நம்ம பேர்த் சார்ட்டை பேஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாமா வேண்டாமா, ட்ரேட் பண்ணால் நம்ம ப்ராஃபிட் வருமா வேண்டாமா, இல்லை எந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணால் நம்ம ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம பிடிச்சிக்கணும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, நான் வந்து மாருதி ஸ்டாக் வந்து செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுறேன். காரணம் வந்து என்னுடைய பிளானட் பொசிஷன்ஸுக்கு மாருதி சுசுகி ஸ்டாக் வந்து சூட்டபுளாக இருக்குது. அதனால் அதை நான் ட்ரேட் பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய தாட்டும் அந்த ஸ்டாக்குடைய மூவ்மெண்ட்டும் வந்து பார்த்தோன்னா கனெக்ஷன் இருக்கும். சரிங்களா? என்னுடைய தாட் இது. இப்போ வந்து மாஸ் பிளானட் இது, ஃபார் எக்ஸாம்பிள் இது மாஸ் பிளானட் வச்சுங்களேன். என்னுடைய தாட் எதுவுமே இப்போ எல்லாமே பார்த்தோன்னா இந்த மாஸ் பிளானட் வந்து சப்போர்ட் பண்ணும். நான் இதை விட்டுட்டு வந்து இப்போ வந்து இதே வந்து இப்போ நான் வந்து வேறு அதே இப்போ நான் வேறு வந்து இப்போ இதே நான் மெர்க்குரி பிளானட் வந்து நான் வந்து ட்ரேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். மெர்க்குரி பிளானட் ரிலேட்டட் ஏதாவது பேங்கிங் டொமைனு, அப்புறம் வந்து பார்த்தோங்கன்னா நிறைய இருக்குது, டெக்ஸ்டைல் டொமைனு. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரேட் பண்ண வச்சு எனக்கு வந்து ப்ராஃபிட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து இங்கே புரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு டிகிரி மனுஷனுக்கு வந்து இது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து இந்த சார்ட்டு பார்த்தோன்னா இது வந்து நார்த் இண்டியன் சார்ட்டு, இது சவுத் இந்தியன் சார்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியும். 9 12 ஹவுசஸ் இருக்கும். மேஷம் டு மீனம் வரைக்கும் 12 ஹவுஸ் இருக்கும். இந்த 12 ஹவுஸில் வந்து 12 ராசி 12 லக்னம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம யாருக்கு எந்த சார்ட்டு வந்து எந்த ஸ்டாக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும், எதை ட்ரேட் பண்ணால் ப்ராஃபிட் இருக்குன்றது வந்து நம்ம வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அது சொல்யூஷன் கொடுத்து அந்த ஸ்டாக்கே செலக்ட் பண்ணி நான் ட்ரேட் பண்ணால் நல்லது. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், நிறைய ஸ்டாக் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வந்து நிறைய செக்டார் இருக்குது. சாஃப்ட்வேர் IT services sector இருக்குது, பேங்கிங் செக்டார் இருக்குது, ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது, ஃபினான்ஸ் இருக்குது, FMCG இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்குது, ஹெல்த் கேர் இருக்குது, கெமிக்கல்ஸ் இருக்குது, மெட்டல் மைனிங் இருக்குது, பவர் செக்டார் இருக்குது. ஸோ இந்த எல்லா செக்டார்லேயும் வந்து நான் ட்ரேட் பண்ணி நான் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சேன்னா அது முட்டாள்தனம். அப்படி எல்லா செக்டார்லேயும் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ எனக்கு பார்த்தோன்னா ஆட்டோமொபைலில் நான் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும், ஏன்னா எனக்கு அந்த பிளானட் வந்து சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதேமாரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு சஜஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணி இல்லை பர்டிகுலர் இண்டெக்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணால் உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சஜஷனை உங்களுடைய கொஷின்ஸ் எனக்கு கீழே பிங் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.